ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிலரது வாழ்க்கையில் அன்புக்காக ஏங்கி நம்மகிட்ட பேசவே மாட்டாங்க. ஆனால் அவங்க அன்பு வேணும் அப்படின்னு சொல்லி மனசு ஏங்கும். இப்படி அன்புக்காக ஏங்கி அவங்கள தேடி போனீங்கன்னா அவங்க நம்மளை அலட்சியப்படுத்துவாங்க. அப்படி தேடி போகாமல் இதை மட்டும் பண்ணுங்க, அவங்களே வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்லோட் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? அன்புக்காக ஏங்கக்கூடிய ஒவ்வொரு இதயமும் அனாதை தான் அப்படின்னு சொல்லுவேன். அன்பாக பேசக்கூடிய உறவுகள் ஆயிரம் இருக்கலாம். ஆனால் நம்முடைய அன்புக்காக மட்டும் இருக்கிற ஒரு சில உறவுகளை எந்த ஒரு சூழ்நிலையும் எதற்காகவும் விட்டு மட்டும் கொடுத்துறாதீங்க. ஆயிரம் பேர் நமக்கு அன்பு கொடுக்குறவங்களா இருந்தாலும் நமக்கு பிடிச்சவங்க கிட்ட இருந்து ஒரு அன்பு வரணும் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருப்பேன் பாருங்க. அதை காத்திருப்பே ஒரு சுகந்தாங்க. உண்மையாக ஒருத்தங்க அன்பு வச்சு உங்களே சுற்றி சுற்றி வரவங்கள அலட்சியப்படுத்தினீங்கன்னா அதே அன்புக்காக ஒரு காலத்தில் ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நாட்கள் வரும். யாராவது ஒருத்தங்க உங்ககிட்ட உண்மையான அன்போடு சுற்றி வ சுற்றி வந்தாங்கன்னா அவங்கள அலட்சியப்படுத்தாதீங்க. எல்லா உறவுகளுக்கும் அன்பு வேணும் அப்படின்னு சொல்லி ஏங்காதுங்க. நம்ம மனசு ஒருத்தங்களை விரும்பிச்சுன்னா அவங்கக்கிட்ட இருந்து கிடைக்கிற அன்புக்காக மட்டும்தான் மனம் வந்து ஏங்கும். அன்புக்காக மட்டும் ஏங்கி யாரையுமே தேடாதீங்க. அன்பு வேணும் அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு அன்பை கொடுங்க. அப்படிப்பட்ட அன்பு தான் இறுதி வரை நிலச்சிருக்கும். சில நபர்களை பார்த்தீங்கன்னா பிடிச்சவங்களுடைய அன்புக்காக ஏங்கி அவங்கக்கிட்ட போய் தேடி தேடி பேசுவாங்க. இப்படி தேடி தேடி பேசும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னா அவமானப்படுத்தப்படுவாங்க. அதாவது உங்களை நேசிக்காத, அதா மிந்தி நேசிச்சுட்டு இப்போ வேண்டான்னு சொல்லிட்டு பேசாமல் தேட விடுகிற அன்புகிட்ட தேடி தேடி போய் நிற்காதுங்க. என்னை பூதாவும் தேடி தேடி வர வைக்கிறாங்க, தேட விடுறாங்க, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் வந்திருந்து. ஒருத்தங்க உங்கள் அன்பை உதாசீனப்படுத்தி உங்களை தேட வைக்கிறாங்களா, நீங்கள் தேடி போகதை முதல்ல நிறுத்துங்க. நீங்கள் இப்படி தேடி போகும்போது அங்கே என்ன ஆகுது அப்படின்னா உங்கள் அவமரியாதை, அதாவது உங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க, உங்கள் மதிப்பு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் விலையுயர்ந்தவர்கள்.
அதனால் உங்கள் மதிப்பு தெரியாதவங்க கிட்ட போய் நீங்கள் தேடி தேடி போய் நிற்கும்போது நீங்கள் அங்கே அலட்சியப்படுத்துவீங்க. இதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்றைய உலகத்தில் விதியின் விளையாட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாசத்துக்காக ஏங்கக்கூடிய ஒரு பெண்ணை பாசம்னா என்னன்னே தெரியாத ஒரு ஆணோட சேர்த்து வைக்குது. நிறைய குடும்பத்தில் இதுதாங்க நடக்குது. பாசத்துக்காக ஒரு பெண் வந்து தன்னுடைய கணவன்கிட்ட ஏங்கி ஏங்கி போவாங்க. ஆனால் கணவன் தன்னுடைய மனைவியுடைய உணர்வுகளை புரியாமல் பாசம்னா என்னன்னே தெரியாமல் அவங்கள அலட்சியப்படுத்துவாங்க. நிறைய குடும்பத்தில் இதே மாதிரி தான் இருக்குது. அதே போல் கணவன் பாசத்துக்காக ஏங்கி தன் மனைவியோட கூட தேடி தேடி போகிறதும் மனைவி அதை அலட்சியப்படுத்துறதுமா தான் இருக்குது. முடிஞ்ச வர ஒருத்தங்க உங்கள்கிட்ட அன்பாக இருக்காங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் அன்பை அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னே சொல்லுவேன். இப்படி அன்பை கொடுக்கும்போது அந்த குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கும். சிலரது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு உறவு வரும், ரொம்ப அன்பை கொடுக்கும், அதுக்கு பிறகு உதாசீனப்படுத்தும். எப்படி திடீர்னு ஒரு உறவு வரும்போது அதிக சந்தோஷத்தை கண்டதோ அந்த இதையும் அதே இதையும் திடீர்னு அதே உறவு நம்மளை அலட்சியப்படுத்தும் போது துன்பத்தை காணுது. இன்பம் கொடுக்குற ஒரு உறவால் மட்டும்தான் அதிக அளவு துன்பத்தை கொடுக்க முடியும். சிலருடைய வாழ்க்கையில் மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட ரொம்ப பேசணும், நம்ம கஷ்டத்தெல்லாம் ஷேர் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லி அந்த மனசு வந்து ஏங்கும். ஆனால் அந்த கஷ்டத்தை சொல்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, அந்த கஷ்டத்தையே மறக்கிறதுக்கு தான் மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட போய் கஷ்டத்தை சொல்கிறது. சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் தூர இடத்துல வேலைக்கு போவாங்க, மனைவி அவங்களுடைய ஃபோனுக்காக காத்திருப்பாங்க. இப்படி காத்திருக்கிறதே ஒரு சுகந்தான்னு அப்படி காத்திருக்கிற மனைவி கிட்ட போய் கேட்டோன்னா தெரியும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அன்புக்காக தேடி தேடி போய் அலட்சியப்படுத்துகிறீங்களா? அதனால் உங்கள் மனசு அளவில் நீங்கள் காயப்பட்டுட்ருக்கீங்களா? அந்த அன்புக்காக தேடி போகிறத முதல்ல நிறுத்துங்க. நிறுத்திக்கிட்டு அவங்கள உங்களை தேடி வர வைக்கணும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க எதனால் நம்மளை வெறுக்கிறாங்க, நம்ம எவ்வளவோ தேடி போகிறோம் ஆனால் அலட்சியப்படுத்துகிறாங்க, எதனால் வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை அவங்க முதல்ல உங்கள்கிட்ட நல்லா பேசினவங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துல இன்னொரு உறவு உங்களை அவங்களுக்கு புதுசாக வந்த உடனே உங்களை அவாய்ட் பண்ணலாம். அப்படின்னா நீங்கள் அவங்ககிட்டருந்து மௌனமாக வெளியே இறங்கி வர்றது ரொம்பவே நல்லது. இன்னொன்று என்னென்னா, நீங்கள் சில சில கேட்டகரி சில கேரக்டர் எப்படி இருக்கும்னா, ஒரு ஒருத்தங்க பூதமும் அவங்கள போய் கெஞ்சி தேடி போகிறத பார்த்து அவங்களுக்கு சிரிப்பு வரும், ஏளனமாக பார்ப்பாங்க. இப்படி ஏளனமாக பார்க்கும்போது அங்கே உங்கள் மரியாதை கெட்டு போகுது. நீங்கள் தேடி போகிறத நிறுத்துங்க. இன்னொன்று, எப்போவுமே அவங்களுக்கு அவைலபிளாக இருக்காதீங்க.
தேட பழ அதாவது தேட விடக்கூடிய அன்பு உண்மையானது அல்ல. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டிங் வ வரும், அதனால ஒரு நாள் ரெண்டு நாள் நீடிக்கும். ஆனால் முழுவதுமாக உங்களை ஃபுல்லாக தேட வச்சு அவங்க பார்த்துட்ருக்காங்களா அப்படின்னு அது போலியான உறவு. அதுலேருந்து வெளியே வர பாருங்கள். தேட விடக்கூடிய உறவு உண்மையான உறவு இல்லை. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, அவங்க உங்களை தேடி வரணும்னா நீங்கள் இப்படி போய் பூதாமல் அவங்க பின்னால் நீங்கள் தேடி தேடி போனீங்கன்னா அங்கே எந்த ஒரு பிரயோஜனமும் கிடைக்காது. அதனால் உங்கள் கடமையில், உங்கள் தொழில்லையோ உங்கள் படிப்புலேயோ இல்லைன்னா ஏதாவது உங்களுக்கு பிடித்தமான ஒரு திறமை உங்கள்கிட்ட இருக்கும். அந்த திறமையை வளர்க்க தான் பார்க்கணுமே தவிர நீங்கள் இதில் முழு கவனத்தை செலுத்தும் போது உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முன்னேற்றத்தை காணுவீங்க. இப்படி அவங்கள தேடி தேடி போய் அவங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி நீங்கள் அவங்கக்கிட்ட பழையபடியும் அவமானப்படுத்தப்பட்டு இன்றைக்கி நீங்கள் மனக்காயங்களோடு இருக்கீங்கல்ல, கொஞ்சம் யோசித்து பாருங்கள், இதில் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? நீங்கள் உங்கள் அன்பை புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு தான் சொல்லி தேடி போகிறீங்க. ஆனால் அவங்க புரிஞ்சிக்கலை, உங்களை உதாசீனப்படுத்துகிறாங்க. அப்போது அதுலேருந்து நீங்கள் வெளியே வரதான் பார்க்கணும். திருப்பி திருப்பி அதே அன்புக்காக ஏங்கி போய் தேடிட்டு நின்னீங்கன்னா அவங்க உங்களை மனி ஒரு மனுஷன் மாதிரியே யோசிக்க மாட்டாங்கன்னு சொல்கிறேன். தயவு செய்து இப்படி தேட விடுறாங்கன்னா நீங்கள் அதுலேருந்து வெளியே வந்துட்டு அவங்க கண் காணும்படி நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். தகுதியிலனாலும் சரி, வாழ்க்கையிலனாலும் சரி, எதுலனாலும் அவங்கள விட பல மடங்கு உயரத்தில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்க உங்களை தேடி வருவாங்க. இல்லைன்னா நீங்கள் தேடி போக போக நீங்கள் அவமானப்படுத்தப்படுவீங்க, அலட்சியப்படுத்த விடு அலட்சியப்படுத்துவாங்க. தேட விடுறாங்களா, நீ என்னையா தேடி வர விடுற, தே நான் தேடினாலும் தேடி வந்தாலும் என்னை நீ மதிக்கலையே அப்படின்னு அதை வந்து நீங்கள் கவலையாக எடுக்காதீங்க. அதை ஒரு பாசிட்டிவாக எடுங்க. என்னையா நீ தேடி நான் என்னுடைய அன்பு உனக்கு புரியலை, நான் என்னுடைய மதிப்பு உனக்கு தெரியலை, என் மதிப்பை உனக்கு தெரியப்படுத்துகிறேன்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக தான் நீங்கள் ஓடணுமே தவிர உங்களை தேட வச்சு அதில் ஒரு சந்தோஷத்தை கண்டு சிரித்து உங்களை ஏளனமாக பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்காக உங்கள் காலத்தை நேரத்தை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. காலம் இன்னைக்கு போச்சுன்னா, நேரம் இன்னைக்கு போச்சுன்னா கிடைக்க ரொம்ப கஷ்டம், திருப்பி வராது. அதை யூஸ் பண்ணிக்கிங்க. இப்படி ஏதோ ஒருத்தங்களுக்காக கடந்து நீங்கள் தேடி தேடி போய் அவமானப்பட்டு நிற்காதீங்க. தேட விடக்கூடிய அன்பு உண்மையானது இல்லை. உங்களை தேடி வரக்கூடிய அன்பை நேசிங்கன்னு சொல்கிறேன். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த ஒரு தேவையும் நான் எ எதிர்பார்த்து நம்மக்கிட்ட வந்து பேசாமல் உங்கள் அன்பை மட்டும் ஒருத்தங்க நேசித்து வந்து பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு தயவு செய்து ஒரு முன்னுரிமை கொடுங்க. அவங்க அன்பை புரிஞ்சுக்குங்க, அலட்சியப்படுத்தாதுங்க. அலட்சியப்படுத்தும் போது அவங்க கொஞ்ச நாள் பார்த்துட்டு திருப்பி அந்த உண்மை அன்பு வச்சுருக்கவங்க வேற உங்களை விட்டுட்டு போக முடியும்.
அதனால் எந்த ஒரு உண்மையான அன்பையும் தேட விடாதீங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.